versus திருக்கோஷ்டியூரா? சொல்லு, எந்தெந்த ஊருக்குடா?
V S L boys Kongarathi, K M C Kannan memory club.
ah. Thirukoshtiyur. Ah, final match எதுக்குடா? கொங்கரத்தி V S L boys versus அப்படியே அப்படியே. Kongarathi V S L boys versus Thirukoshtiyur final match kabaddi போட்டி. Final match. Kongarathi raid.
ஏய் ராஜ்குமார் இங்க பாரு.
Final match. Super கேட்ச்டா. போச்சுடா, ரொம்ப எதிரான கயறு காலில் பட்டுருச்சு.
பெரிய players. Final match V S L boys versus Thirukoshtiyur.
என்ன ஆஃபீஸில்
Time out, time out, time out கேள்றா. Time out கேட்டு சப்ஸ்டிட் மாத்திரா. ஹலோ ஹலோ, ஆமா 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 இருக்கேன், சொல்லுங்க. ஃப்ளிப்கார்ட்ல இருந்தா கரெக்டாக இப்போ எங்கே இருக்கீங்க? பெட்ரோல் பங்க் தாண்டியா? சரி, அங்கேருந்து வந்தீங்கன்னா அந்த பால் பண்ணை இருக்கும்ல, பால் பண்ணை தாண்டோன்னா பாலத்தில் லெஃப்ட் எடுக்குதுல்ல, கேபிள் காரை விட கேபிள் காரை வீட்டுக்கு அடுத்த ஒரு லெஃப்ட் போதா? ஆ, ரெண்டாவது லெஃப்ட், ரெண்டாவது லெஃப்ட்டில் போனீங்கன்னா ஒரு கேட் இருக்கும், அந்த க்ரீன் கலர் கேட் மாதிரி, அதுதான் அந்த வீடு தான். இங்கே வந்துடுறீங்களா? சரி வாங்க.
ஒரு பாயிண்டா
ஃபைனல் மேட்ச் சூப்பர் ஆடுறா, அடிச்சிட்டாங்கடா. ரெண்டு சின்ன பசங்க ஆடுறா. Two plus two super right bonus.
சூப்பரா, டூ பாயிண்ட்ஸ்டா.
அண்ணே போனஸ். சரிடா. ஏய் உள்ள இல்ல உள்ள இல்ல. ஏய் உள்ள வாடா. ஏய் போனஸ் வந்தாடா. Bonus point.
Hello, Flipkart delivery வந்திருக்கு பாரு வெளியில. இன்னும் ரெண்டு நிமிஷத்துல வந்துருவாங்களாம். Flipkart delivery two point. ம் இங்கே ஆல்ரெடி டச் தானேப்பா, ரைட் சேஃப் தான். இங்கே டச் தானே, இங்கே டச் பண்ணிட்டு தானே போனா. ரைடர் சேஃப், ரைடர் சேஃப் தானே. இங்கே தொட்டுட்டு தானே போனாப்ல.
Bonus point.
சூப்பரா, சூப்பர் ரைடரா. அப்படியே மேட்ச் டேர்ன் ஆயிடுச்சு. கமிட்டி வர்சஸ் பதிமூணு ஏழு. கமிட்டி அடிச்சிட்டாங்கடா. சூப்பரா. One plus two, one plus two. இன்னும் ஒரு ஆள் இருக்கானா?
பதினொன்னு எட்டுடா.
பதிமூணு, திருக்கோஷ்டியூர் எட்டு. அஞ்சு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். பார்த்துக்கிட்டே போ.
இருண்ணே அண்ணே இருண்ணே, என்ன சொல்லணும் இருண்ணே.
Village kings One plus two, ரெண்டு பாயிண்ட் தான் லீடிங். உன் பேர் என்னடா? தர்ஷன். கொங்கரத்தி தானே? கொங்கரத்தி தர்ஷன். அங்க ஒருத்தன் இருக்கான் அவர். கொங்கரத்தி தர்ஷன். ரெண்டு பாயிண்ட் தான் difference. Thirukoshtiyur versus Kongarathi V S L boys final நடந்துகிட்டு இருக்கு. ஆட்ட நாயன் இங்க பாருங்க. Darshan super kick, super super ரைட்பா. One point Thirukoshtiyur. என்னடா மாறி மாறி நிக்கிறீங்க? பாத்துடா டேய், பாத்துடா காலு
ஏய் கவி, நீ எதுக்குடா வெளிய போற? ஏய் உள்ள வாடா. டேய் டொக்கன் வாங்கி தானே.
பாத்து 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 பாத்துடா டேய், சேஃபா விளாடுங்க. ஃபைனல்ல வந்துட்டு
ராஜ்குமார் டேய் வாடா உயிர்.
ஏய் தள்ளியா, தண்ணி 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 என்ன வந்துருச்சா? வந்துருச்சு.
என்னடா ஆச்சு?
அண்ணே, லைவா?
ஆமாடா.
லைவ் ஓடுதா? அப்ப அலப்பற ஸ்டார்டிங்.
ம், அப்படியே இருங்க.
ஏய், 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 ஏய்.
நீங்க தான் ரெட் ஆர்மியா? ரெட் ஆர்மி பாத்துக்கங்கப்பா. நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸா? கமிட்டியா? பொறுமையா ஆடுறா. ம்,
ஒழுங்கா அனுப்பு போடா.
நீ விளாண்டியா?
அடிங்க.
கட்டிங்க ஒரு ஆள் அவுட்டு. ரெண்டு ஒண்ணுதானா? சொல்லிட்டான்பா தர்ஷன், ஒண்ணுதானா? Final match,
One point.
final. Super, one point. Main ஆளை தூக்கிட்டாங்க திருக்கோஷ்டியூர்ல. பத்தொம்போது பதினஞ்சு அவ்வளோதான். ரைட் ரோட் பார்த்து விளாடுங்கடா டேய். அடி பிளேயர்ஸ் அடிக்காம விளாடுங்கடா, அடிக்காம விளாடுங்கடா டேய். சின்ன பசங்க, சின்ன பசங்களை போட்டு
சின்ன கேப் அடிக்காங்கடா.
ப்ரொஃபஷனலா.
பத்தொன்பது பதினாறு.
பத் திருக்கோஷ்டியூர் பதினாறு, கொங்கரத்தி பத்தொம்போது, மூணு பாயிண்ட் லீடு. போனஸ் பிளஸ் ரெண்டு பாயிண்ட்ரா, சூப்பர்ரா. Two point. கை நீட்டி விளாண்டா சூப்பரா இருக்கு. அட்ரா கொங்கரத்தி, கொங்கரத்தி ஃபயரா போயிட்டு இருக்கு மேட்ச்சு. நாலு சின்ன பசங்க விளையாடிங்கிறாங்க இங்க.
கட்டினா இல்ல ப்ரோ. ப்ரோ பின்னாடி பாத்துட்டு நீங்க சும்மா நின்னுங்க.
ஒரு பாயிண்ட்ரா, ஒன்னா ரெண்டா?
கடைசி மூணே நிமிடம்.
Last three minutes, last three minutes of play.
Five one three one. Okay தானே? Kongarathi lead V S L boys. கடை last two minutes of play. Kongarathi V S L vs Thirukoshtiyur. இருபத்தி நாலு பதினெட்டு. கொங்கரத்தி இருபத்தி நாலு, திருக்கோஷ்டியூர் பதினெட்டு. Two point two points three point Kongarathi. ஒரு பாயிண்ட் தான் லீடா? எவ்வளோ பாயிண்ட் தர்ஷன்? இருபது இருபத்தி நாலா? Last one minute of play. Last one minute. இருபது இருபத்தி நாலு. பக்கு போடலையா? அவுட். டச் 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 ரெண்டு டச். சூப்பரா.
இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒரு பாயிண்ட் லீடு. ஒரு பாயிண்ட் தான்டா டிஃபரன்ஸ் விடுங்கடா. யாரா ஜெயிச்சது? கொங்கரத்தி விஎஸ்எல் பாய்.
பாய்ஸ்
சொல்லிட்டு போடா.
ஃபர்ஸ்ட் கொங்காரத்தி,
கொங்கரத்தி விஎஸ் பாய் ஜெயிச்சது.
ஜெயிச்சதா? யாரா ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லு தம்பி.
ஃபர்ஸ்ட் கொங்காரத்தி, ரெண்டாவது திருக்கேஸ்தூர், மூணாவது புதுப்பட்டி, நாலாவது இது அப்பாக்குடி.
ஆ ரெண்டாவது, மூணாவது அப்பாக்குடிப்பட்டி. நாலு பிரைஸ். சூப்பர்.
இந்த ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க.
வேற அவன். டேய் என்னடா பரிசுலாம் வாங்கிட்டு போக போறீங்களா? கப்பெல்லாம் ரெடியா இருக்கு.
எங்க அவங்கள கூப்பிட்டு ஓடியா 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 தம்பி அவங்கள
வாங்க வாங்க, பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் முடிச்சு விடுங்க. பரிசளிப்பு விழா வர சொல்லுப்பா. பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் நடக்க போகுது, பாத்துக்குங்க.
ஏய் முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். நீங்க விளையாண்டா
அப்பாக்குடிப்பட்டி டீம் வாங்கப்பா. Fourth prize Appakudipatti
channel பேர் என்ன? யூடியூப் என்ன மாடு இதெல்லாம் போடுவீங்களா?
Village kings. ஆ அதான் அதான் லைவ்ல பாருங்க.
அதானே லைவா வீடியோ
ஆ லைவ்ல தான் அதுல இருக்கும், வீடியோலயும் இருக்கும்.
என்னது இல்ல
ஏய் அமைதியா இருங்கடா.
எடிட் பண்ணி போட்டுருவீங்களா? இல்ல நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றேன் இன்ஸ்டால.
ஆ அப்படியே தள்ளிங்க. எந்த ஊரு? எங்கிட்ட வாங்க.
ஏய் போடா.
தம்பி கிளாப் பண்ணுங்க. ஆமா
வா வா வா.
விஜய்.
விஜய் சொல்றேன்.
ரெஃப்ரி ரெஃப்ரிக்கு கொடுத்தாச்சு.
தேவானே வானே.
திருக்கோஷ்டியூர் தேவா. யாரா ஊன்றது? Fourth prize Appakudipatti. Appakudipatti. ஏய் தம்பி, இங்க பின்னாடி வாங்கடா. Fourth prize Appakudipatti.
ஆ நாலு.
ஆடுறா அப்பா. வடமாடு புகழா? மாட்டை கட்டிடுவியா?
இப்படி வா, இப்படி வாடா, இப்படி வாடா.
ஃபோர்த்து பிரைஸ் அப்பாக்குடிப்பட்டி. இங்கிட்ட வாங்கடா நீங்களா பின்னாடி.
யார் அப்பாடி அப்பாடி கேப்டன் யாரா?
Appakudipatti fourth prize.
Photo எடுத்துக்க, வீடியோ எடுக்காத, போட்டோ எடுத்துக்க.
Fourth prize Appakudipatti. Third prize Pudupatti. Pudupatti முன்னூத்தி ஒன்னு.
காலையில வந்துருப்பாங்க.
Third prize Pudupatti. Medal medal ஒன்று போட்டுருங்களா?
மெடலுங்கடா.
மெடலை போட்டு விட்றா.
இங்க பாரு, இங்க பாரு.
Pudupatti third prize Pudupatti. Third prize Pudupatti.
அவங்க ஊருக்கு Photo அனுப்பிச்சு விட்டுருவாங்க ஃபைல் வாட்ஸ்அப். ஓகே.
அடே அடே அடே. Second prize Thirukoshtiyur. Thirukoshtiyur.
தள்ளி கொஞ்சம், தள்ளி கொஞ்சம், தள்ளி கொஞ்சம்.
ஏய் Thirukoshtiyur. First prize V S L Kongarathi.
இங்க என்ன
கூப்பிடுங்க எல்லாரையும் Kongarathi.
அதே கரெக்ட்.
Clap clap. First prize V S L Kongarathi.
வா அலியா, கண்ணு வா.
இத்துடன் முடிவடைகிறது லைவ்.